என் செல்ல குழந்தையே யார் வேண்டாம் என்று சொன்னாலும் சரி நீயே தடுத்தாலும் சரி இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாக உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன் கண்ணில் பட்டால் என்னை தவிர்த்து விடாதே உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற சில செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக புரட்டி போடக்கூடிய பதிவாக இருக்கலாம் அதனால் எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமல் சட்டென்று அம்மாவை தவிர்த்து விடாதே இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமல்லவா எத்தனையோ நாள் காத்திருப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வந்திருக்கின்றது இந்த வராகி என் மூலமாக நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே எந்த நேரத்திலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே எந்த சூழ்நிலையில் நீ நினைத்ததை எல்லாம் பெற முடியும் என்று நினைக்கிறாயோ அந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் நிரந்தரமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது நம் கைகளுக்கு வரவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இனிமேல் தான் நினைத்ததை விடவும் அதிகமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ கண்கூடாக போகின்றாய் உனக்காக அனைத்தையும் செய்து கொடுக்க வருவது இந்த வராகினான் ஆகினான் என்பதனை எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்துவிடாதே உன்னுடைய ஒட்டுமொத்த வெற்றியையும் நான் உனக்கு உறுதியாகி கொடுக்கின்றேன் என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள இப்பொழுதே உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள் நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் பயந்து விடாதே என் பிள்ளையே உன்னோடு நான் இருக்கும் பொழுது இன்றைய நாள் உனக்கு வெற்றி விடியலாக இல்லாமல் போய்விடுமா இந்த விடியலை உனக்கு நான் சாதகமாக்கி தராமல் விடுவேனா என்னையே கதி என்று நம்பி இருக்கின்ற என் பிள்ளை உன்னை நான் எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிட மாட்டேன் இந்த தருணத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதி அற்புதத்தை நடத்தி கொடுக்க கூடியதாக மட்டுமே இருக்க போகின்றது என் பிள்ளையினுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே தன் வசமாக்கி விட வேண்டும் என்பதுதானே தான் ஆசைப்பட்ட வெற்றியை தனக்குள்ளேயே எப்பொழுதும் மூடி மறைக்காமல் அதற்காக போராடிக் கொண்டிருக்கின்ற உன்னை நான் எந்த நேரத்திலும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன் என்பதனை ஏற்கனவே உனக்கு உறுதி வாக்காக நான் கொடுத்திருக்கின்றேன் என்னுடைய உறுதியான மனநிலையில் நான் மாறவில்லை நீயும் உன்னுடைய மனநிலையிலிருந்து மாறாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முழுமையாக சிந்தித்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு என்ன நடந்து விட்டது என்று சொல்லி இப்படி விடியலிலேயே என் குழந்தை வேதனையோடு நிற்கின்றாய் எதுவும் தான் நடந்துவிட்டு போகட்டுமே எந்த விஷயத்தையும் தான் இந்த வாழ்க்கை கடந்து போகட்டுமே இதுவும் கடந்து போகும் என்று நான் சொன்ன வார்த்தை உனக்கு மனதில் இருக்க வேண்டும் அப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக தாண்டி செல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள் நீ நினைத்தால் இங்கு மாற்ற முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது நீ நினைத்தால் இங்கு மாறாதது என்று எதுவும் கிடையாது உன்னால் முடியாத காரியம் எதுவும் இல்லை அதனால் எந்த பொழுதையுமே சரியாக உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்கின்ற புரிதலோடு நல்லபடியாக எதிர்கொள்ள தொடங்கு நான் உனக்கு இத்தனை நேரமும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று உன் மனதில் தோன்றிய ஒரு விஷயத்தை நான் சொல்லவா அம்மா நீ சொல்லிய பிறகு எனக்கு என்ன தயக்கம் என்ன கஷ்டம் இருந்தாலும் இன்று நான் என் வெற்றியை நோக்கி பயணிப்பேன் என்று ஒரு உறுதியோடு என் பிள்ளை என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையானால் அதைத்தான் நினைத்திருப்பாய் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேற்று நடந்து முடிந்தது நடந்து முடிந்தது இன்று நடக்கப்போவது அந்த பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு உனக்கு புதியதொரு முடிவை கொடுக்கக்கூடியதாக கூடியதாக இருக்கலாம் அல்லவா அதை நம்பித்தானே இந்த விடியலை நீ தொடங்க வேண்டும் மாறாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் போட்டு மனதில் குழப்பிக்கொண்டு செய்வதற்கு முன்பாகவே அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே என் குழந்தையே ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை அப்படியே அமைந்தாலும் அது அவர்கள் நினைத்தது போல இருப்பது கிடையாது விழுந்து விழுந்து ஒரு வாழ்க்கைக்காக பல போராட்டங்களை சந்தித்து அந்த வாழ்க்கையை அடைகின்றார்கள் அடைந்த பிறகு எல்லாமும் மனதில் மாற்றங்களை கொண்டு வருகின்றது கடைசியில் இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று சொல்லி எல்லாவற்றையும் வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லி மூடிக்கொண்டு செல்கிறார்கள் இப்படித்தான் பலரின் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது ஒரு சிலர் மட்டும்தான் நாம் இந்த வாழ்க்கைக்காக தானே இத்தனை கஷ்டப்பட்டோம் அதனால் இதில் வருகின்ற பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக எதிர்கொண்டு கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் மற்றபடி யாருடைய எண்ணங்களும் இங்கு சரியாக இருப்பது கிடையாது யாருடைய எண்ணங்களும் இங்கு வாழ்க்கைக்கு நல்லபடியாக இருப்பது கிடையாது நல்ல மாற்றங்கள் உனக்கு வருகின்ற பொழுது அதைக் கண்டு என் பிள்ளை ஒரு அடி பின்வாங்கி விடுகின்றாய் இப்படி நடக்கும் என்றால் அது அப்படி நடக்கிறது என்று சொல்லி யோசிக்கிறாயே தவிர இதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ யோசிக்க மறந்து விடுகின்றாய் எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தாலும் அந்த நிலையிலிருந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் மாற்றங்கள் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்கு புரிந்திருக்க வேண்டும் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய் இனிமேலும் பெரிதாக எதுவும் இல்லை நீ நினைத்து வருத்தப்படுவதற்கோ நினைத்து நினைத்து நீ வேதனைப்படுவதற்கோ இங்கு பெரிதாக எதுவும் இல்லை எல்லாவற்றையும் உன்னால் பெற்றுவிட முடியும் சரி எதனால் அம்மா நீயை தடுத்தாலும் உனக்கு நான் இதை கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன் தெரியுமா நான் முன்பு சொன்னது போலத்தான் இங்கு இன்று உனக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயம் நாளை உன் வாழ்க்கைக்கு தேவைப்படுவதில்லை நாளை இந்த விஷயம் உனக்கு அனாவசியமாக தோன்றுகின்றது இன்றைய அத்தியாவசியம் நாளை அனாவசியம் என்றால் நீ உன் மனதில் ஏதோ ஒரு மாற்றங்களை தினம் தினம் கொண்டு வருகிறாய் என்றுதானே அர்த்தம் எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றோமோ அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் வரை நீ அதிலிருந்து மாறக்கூடாது ஒருவேளை இது கிடைக்காது இதற்காக போராடுவதில் எந்த பலனும் இல்லை என்று தெரிந்தால் மட்டும்தான் அதில் இருந்து பின்வாங்க வேண்டும் இல்லை எந்த பிரச்சனைகளும் இல்லை எனும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு உன்னை நீ எப்பொழுதுமே தயாராக வைத்திருக்க வேண்டுமல்லவா இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியையும் என்னவென்று பெற்றிட நீ எப்பொழுதுமே முன்னேற்பாடோடு இருக்க வேண்டுமல்லவா இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்பது உண்மை என்றால் நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கும் வரை நிச்சயமாக உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் என்றும் உன் வெற்றியை உறுதி செய்யாமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நல்ல நேரம் வரும்பொழுது வாழ்க்கை உனக்கான நல்லதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் அந்த நொடியை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருப்பது உண்மையாக எப்பொழுதும் உன் மனதில் பதிந்திருக்கட்டும் எதற்கெடுத்தாலும் மனதை மாற்றி கொண்டிருக்காது எந்த சூழ்நிலைக்காகவும் உன்னுள் மாற்றங்களை ஏற்படுத்தாதே நீ நினைத்ததை விடவும் அம்மா சிறப்பான வாழ்க்கையை உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு நினைவில் இருக்கட்டும் யாருக்காக நீ இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்கின்றாயோ அவர்கள் நாளை உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் நிச்சயமாக வந்து நிற்க மாட்டார்கள் என்பதனை இப்பொழுதே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன் அதனால் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை விட்டு கொடுத்து விடாதே அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய நான் சொல்கிறேன் என்றால் அது உனக்கு போகத்தான் நீ உதவியை செய்ய வேண்டுமே தவிர உனக்கே கிடைக்காத ஒரு விஷயத்தை இன்னொருவருக்கு நீ கொடுப்பது நிச்சயமாக நியாயமற்றது என்பதனை புரிந்துகொள் என் பிள்ளையே இதுதான் வேண்டும் இதுதான் என் வாழ்க்கை இப்படித்தான் நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்று என் முன்னால் நின்று நீ வேண்டி நின்ற விஷயம் ஒன்று இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைக்கும் அப்படி இல்லை என்றாலும் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்கின்ற ஒரு உறுதியாவது இன்று உன் மனதிற்குள் நிச்சயமாக கிடைத்துவிடும் நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்றேன் உன்னை சுற்றி வந்த எல்லா விஷயங்களுமே இப்பொழுது தெளிவான முடிவுக்கு வரத் தொடங்கிவிட்டது இனி உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா திருப்பங்களும் நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுப்பதாக இருக்கும் எப்பேற்பட்ட இன்னல்களிலும் நீ மீண்டு வருகிறாய் என்பதனை புரிந்துகொள் எந்த சூழ்நிலையையும் நீ கடந்து வருகிறாய் என்பதனை தெரிந்து கொள் இந்த நேரம் உன் கைகளில் ஒரு விஷயம் இருக்கிறது என்பதற்காக உன் பின்னாலேயே சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் நாளை அது உன் கையில் இல்லை என்று தெரிந்தவுடன் உன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் தூக்கி எரிந்துவிட்டு சென்று விடுவார்கள் அதனால் யாருடைய வார்த்தைகளையும் முழுமையாக நம்பிவிடாதே எதுவாக இருந்தாலும் இது பின்னாளில் என்னவாக இருந்தாலுமே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ எதிர்கொள்ள பழகிக்கொள் எதையும் அதிகமாக மனதிற்குள் நம்பிக்கை கொண்டோமானால் நாளை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் ஒரு பொழுதிலும் உன்னால் சமாளித்து விட முடியாது நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய் இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி என் குழந்தை நீ மனதளவில் காயங்களை சுமந்து கொண்டிருப்பாய் அதனால் இது போன்ற ஒரு நிலையை உருவாக்காமல் இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதற்கு ஏற்றவாறு நீ உன்னை மாற்றிக்கொண்டு அதேபோல நீ பயணிக்கத் தொடங்கு நிச்சயமாக எல்லா வளைவு சுழிவுகளையும் நீ தெரிந்து கொள்வாய் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராகி விடுவாய் ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு வெற்றி உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த விடியலை உன்னால் சந்தோஷமாக எதிர்கொள்ள முடியும் இல்லாத பட்சத்தில் என் குழந்தைக்கு அந்த விடியலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடும் மனதில் தைரியமாக நீ உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை நம்பு மனதில் தைரியமாக உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்களுள் எந்த ஆபத்து வந்தாலும் நம் தாயானவள் நம்மை காப்பாற்றுவாள் என்பதனை நம்ப தொடங்கு இதனால் வரையிலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள் இருந்திருக்கின்றது ஆனாலும் அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள பல முயற்சிகளை செய்கிறாயல்லவா அது போதும் எப்பொழுதுமே உனக்கான வெற்றி உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக நீ உணர்ந்து விடுவாய் இத்தனை நாளும் உனக்கு நான் கொடுத்த உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நீ இழந்து விட்டதாக நினைக்கிறாய் ஆனால் அது உண்மையல்ல சந்தோஷம் அத்தனையும் உனக்குள் தான் இருக்கின்றது நீ வெளிக்காட்டாமல் ஏதோ எப்பொழுதும் ஒரு சோகம் உன்னை தொற்றிக்கொண்டது போல எதையோ இழந்து விட்டது போல ஓர் மூலையில் முடங்கி கிடக்க நினைக்கின்றாய் என் பிள்ளையை முடங்கி கிடந்தால் முடக்க உணது எழுந்து நடந்தால் வெற்றி உனது என்பதனை நீ மறக்காதி இனியாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியே வா நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ நீ என்ன கேட்கின்றாயோ அதை அம்மா நிச்சயமாக தரமாக உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே வராகி அன்பு பிள்ளையான உன்னை இன்று அதிகாலையிலேயே அரவணைப்பதில் உன் அம்மாவிற்கு அத்தனை மகிழ்ச்சி நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக இன்று நல்லபடியாக நீ நடந்து என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை சரியான மனநிலையோடு எதிர்கொண்டு நீ உனக்கு சாதகமாக மாற்றிவிடுவாய் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது இந்த நம்பிக்கையினால் என் பிள்ளை நீ எதிர்பாராத விஷயங்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ நம்பிக்கொண்டால் போதும் ஒவ்வொரு நாளும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நிலையை கடந்து எப்பொழுதும் நீ நீயாகவும் உனக்கு உன்னுடைய தன்னம்பிக்கை உறுதுணையாக இருப்பதையும் நீ முதலில் உணர வேண்டும் உன்னை நம்பு நீ உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ உனக்கு உதவி செய்வாய் என்பதனை நம்பு அதன் பிறகு தெய்வத்தை தேடத் தொடங்கு அப்பொழுதுதான் வாழ்க்கை உனக்கு முழுமையடையும் என்பதனை புரிந்து கொள் உன்னை நம்பாமல் வேறு எதையும் நம்பி உனக்கு எந்த பலனும் இல்லை நிச்சயமாக இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட ஒரு விஷயத்தை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் கொடுக்காமல் அம்மா எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்துகொள் புன்னகையோடு இந்த நாளை தொடங்கு நிச்சயமாக இந்த நாள் முடியும் பொழுது உனக்கான ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக உன் கைகளில் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்